சிவகங்கையிலிருந்து கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்திற்கு சுற்றுலா சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் 2 பேர் உயிரிழந்தனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்கலாம். சிவசபாபதி வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது, முழு விவரங்கள் என்ன சிவசபாபதி?
சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த 16 பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இடுக்கி மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்களுக்கு எல்லாமே சுற்றுலா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இவங்க நேற்று வந்திருக்காங்க. இதுல நேற்று பாத்தீங்கன்னா தேக்கடியில வந்து சுற்றுலாவை முடிச்சிட்டு மூணாருக்கு செல்லும் வழியில நெடுங்கண்டம் ராஜாக்காடு வழியில இருக்கிற வட்டக்கன்னிப்பாறை என்ற இடத்துல வந்து அந்த வாகனம் மினி பேருந்து போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து வந்து வளைவுல வந்து அந்த வாகனம் வந்து கவிழ்ந்ததுல பாத்தீங்கன்னா விபத்துக்குள்ளாயிடுச்சு. இதுல இருந்த 16 பேருக்குமே வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா ரெஜினா வயது 30, அவங்க மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு 7 வயது சிறு குழந்தை சானா அப்படிங்கிறவங்களும் இந்த பேருந்தினுடைய அடியில் மாட்டி அவங்க வந்து அங்கேயே வந்து இறந்துட்டாங்க. இந்த சானா வந்து மீட்க முடியாம பொதுமக்கள் உதவியுடன் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து கயிறு கட்டி எடுத்த பிறகு இந்த சானாவினுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது அடிபட்டவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உடுப்பஞ்சோலை, அடிமாலி, ராஜாக்காடு போன்ற தனியார் மருத்துவமனையில வந்து இவங்க அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் உயிரிழந்தவங்களுடைய 2 பேருடைய உடல் வந்து அடிமாலி அரசு மருத்துவமனையில வைக்கப்பட்டிருக்கு. இந்த அடிமாலி ராஜாக்காடுல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவங்கள எல்லாருமே மேல் சிகிச்சைக்காக சுமார் ஒரு 6 ஆம்புலன்ஸ்ல வந்து தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா டிரைவர் வந்து ஓவர் ஸ்பீடு, அதாவது வளைவுல வேகமா வந்ததுனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கதா போலீசார் கூறுறாங்க. இது பற்றி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திக்கிட்டு வர்றாங்க.
முழு விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.